பதினெட்டாம் அத்தியாயம் முத்துமாலை பழந்தமிழ் நாட்டு மன்னர்களுக்குள்ளே ஒப்புயர்வு அற்றவர் இணையில்லாத புகழை என்றும் அழியாத வண்ணம் கல்லிலே செதுக்கி வைத்தவர் மகேந்திர பல்லவ சக்கரவர்த்தி எத்தகைய சாமானிய குறுநில மன்னர்களையும் கூட அந்தந்த ராஜாங்க கவிகள் புத்தியிலே பிரகஸ்பதி என்றும் வித்தையிலே சரஸ்வதி என்றும் அழகிலே மன்மதன் என்றும் வீரத்திலே அர்ஜுனன் என்றும் கொடையிலே கர்ணன் என்றும் வர்ணிப்பது உண்டு இந்த மகேந்திர சக்கரவர்த்தியின் விஷயத்தில் உண்மையாய் இருந்தது மகேந்திரவர்மர் ஆஜானு தோற்றம் உடையவர் அவருடைய கம்பீரமான முகத்தில் பல நூறு வருஷங்களாக வாழையடி வாழையாக வந்த ராஜகுலத்தின் வீர கலையோடு சிறந்த கல்வி ஆராய்ச்சியினாலும் பயிற்சியினாலும் ஏற்படும் வித்யா தேஜசும் பிரகாசித்தது காஞ்சி நகரின் பிரசித்தி பெற்ற பொற்கொல்லர்கள் சித்திர விசித்திர வேலைப்பாடுகளுடன் செய்த கிரீடம் குண்டலம் வாகுவலயம் வீரக்கழல் முதலிய ஆபரணங்களை அவர் தரித்திருந்தார் அவருடைய விசாலமான வீரலட்சுமி குடிகொண்ட மார்பை விதவிதமான வர்ணங்களுடன் பிரகாசித்த நவரத்ன மாலைகள் அலங்கரித்தன அபூர்வ அழகும் நயமும் மென்மையும் வாய்ந்த பட்டு பீதாம்பரங்களை உற்பத்தி செய்வதில் அந்த நாளிலேயே காஞ்சி நகரம் பெயர் பெற்று இருந்தது அத்தகைய பீதாம்பரங்களை மகேந்திர சக்கரவர்த்தி அழகு பொருந்த அணிந்த அவை அதிக சோபை பெற்று விளங்குவதாக நெசவு கலைஞர்கள் பெருமிதத்துடன் கூறினார்கள் மகேந்திர வடமொழி தமிழ்மொழி பிராகிருதம் ஆகிய மூன்று மொழிகளிலும் தேர்ச்சி பெற்ற பண்டிதராக விளங்கினார் வடக்கே தட்சசீலம் முதல் தெற்கே கன்னியாகுமரி வரையில் உள்ள பண்டிதர்கள் மகா ரசிகரான அன்றைக்கு ஐநூறு வருடங்களுக்கு முன்னால் வடநாட்டில் உஜயினி நகரத்தில் அரசு செலுத்தி காளிதாசன் முதலிய மகா கவிகளை ஆதரித்த சந்திரகுப்த விக்ரமாதித்யருக்கு பிறகு பண்டிதர்களுக்கும் கவிஞர்களுக்கும் கற்பக விருட்சமாக விளங்கியவர் காஞ்சி மகேந்திர சக்கரவர்த்தி வெகு ஜனங்களின் வாக்காக இருந்தது கலைகளில் சக்கரவர்த்தி ஆர்வம் கொண்டிருந்ததோடு அல்லாமல் அவற்றை நன்றாக பயின்று அந்த கலையில் வல்லவர்களாயிருந்த கலைவாணர் எல்லோரும் பார்த்து வியக்கும்படி தேர்ச்சியும் பெற்றிருந்தார் சிற்பத்துறையில் மகேந்திரனின் அதிசயமான கற்பனை திறனை கண்டு வியந்து சிற்ப சாஸ்திர பண்டிதர்கள் அவருக்கு விசித்திர சித்தர் என்ற பட்டத்தை வழங்கியிருந்தார்கள் அவ்விதமே சித்திரக்கலை வல்லவர்களிடம் சித்திரக்கார புலி என்னும் பட்டத்தை சக்கரவர்த்தி பெற்றிருந்தார் மத்தவிலாச பிரகர்சனம் என்னும் ஹாஷிய நாடகத்தை வடமொழியில் இயற்றி என்னும் பட்டத்தை அடைந்தார் சங்கீத சாஸ்திரத்தை கரை கண்டிருந்த ருத்ராச்சாரியிடம் அவர் சங்கீத கலை பயின்று நரம்புகள் உடைய அபூர்வமாய் கையாளும் தாளத்தை அதிசயமாக கையாளும் வல்லமை காரணமாக சங்கீர்ண ஜாதி பிரகரணர் என்ற பட்டம் அவருக்கு அளிக்கப்பட்டிருந்தது மகேந்திரர் பிராயத்தில் சமண மதத்தில் ஈடுபட்டிருந்து பிற்காலத்தில் சிவபக்தி செல்வரான பிறகு எந்த மதத்தையும் துவேஷிக்காதவராய் தமது சாம்ராஜ்யத்தில் இருந்த சைவர் வைஷ்ணவர் பௌத்தர் சமணர் ஆகிய சகல மதத்தினரையும் தர்மம் தவறாமல் பரிபாலித்து வந்தபடியால் குணபரர் என்ற சிறப்பு பெயரும் அவருக்கு ஏற்பட்டிருந்தது திருவதிகை ஸ்தலத்தில் அவருடைய கொடையினால் கட்டப்பட்ட சிவாலயத்துக்கு குணபரேஸ்வரம் என்ற பெயர் வழங்கிற்று மகேந்திர சக்கரவர்த்திக்கு முற்பட்ட சுமார் முன்னூறு வருட காலத்தில் வடநாட்டில் பண்டிதர்களும் கவிகளும் சமண முனிவர்களும் புத்த பிக்ஷுக்களும் இடைவிடாமல் தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்து காஞ்சி நகரில் வித்யா பீடங்களை ஏற்படுத்தி வந்தார்கள் இந்த காரணத்தினால் நமது தமிழக வரலாற்றில் தமிழகத்தில் சமஸ்கிருதமும் பிராகிருதமும் மிக்க பிரபலமடைந்து செந்தமிழ் மொழியின் சிறப்பு மங்கவும் நாயன்மார்களும் பொய்கையார் முதலிய வைஷ்ணவ ஆழ்வார்களும் பாடல்களை பொழிந்து தெய்வ தமிழ் மொழியை மீண்டும் சிம்மாசனம் ஏறச் செய்த மகோன்னத காலம் தமிழகத்தில் அப்போதுதான் ஆரம்பமாகி இருந்தது எனவே மகேந்திர சக்கரவர்த்தியின் பட்டங்கள் பெரும்பாலும் வடமொழியில் இருந்தன இத்தனை சிறப்புகளையும் சக்கரவர்த்தி ஆயனர் வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தார் சக்கரவர்த்தியின் வருகையை அறிவித்த பேரிகை ஆயனர் பரபரப்புடன் வீட்டு வாசலுக்கு வந்து அவரை வரவேற்க ஆயத்தமாக நின்றார் குதிரையிலிருந்து இறங்கும் போதே சக்கரவர்த்தி பெருமான் ஆயனரே அன்றிரவு சுகமாக வீட்டிற்கு வந்து சேர்ந்தீர்களா சிவகாமி சௌக்கியமா என்று கேட்டுக்கொண்டே இறங்கினார் ஆயனர் முன்னால் ஓரடி சென்று கும்பிட்டு ஆகா சுகமாக வந்து சேர்ந்தோம் குழந்தைதான் மூன்று நாளாக சௌக்கியம் இல்லாமல் இருந்தாள் என்பதற்குள் மகேந்திர பல்லவர் அப்படியா இப்போது எப்படி இருக்கிறாள் என்று கவலையுடன் கேட்டார் இன்று சற்று பாதகம் இல்லை என்றார் ஆயனர் எல்லோரும் வீட்டிற்குள் சென்றார்கள் சக்கரவர்த்தி வரும் சமயங்களில் அமர்வதற்காகவே ஆயனர் ஓர் அழகிய கல் சிம்மாசனத்தை அமைத்திருந்தார் அந்த சிம்மாசனத்தில் மகேந்திரர் அமர்ந்ததும் ஆயனர் சிவகாமிக்கு சமிக்கை செய்ய அவள் அருகில் நெருங்கி வந்து சக்கரவர்த்தியை நமஸ்கரித்தான் அப்போது ஆயனர் பெருமானை அரங்கேற்றம் நடுவில் காரணத்தினால் குழந்தை உற்சாகம் இழந்திருக்கின்றார் அவளுடைய சௌக்கிய குறைவிற்கு அதுதான் காரணம் என்றார் தாங்கள் தான் அவளுக்கு ஆசை கூறி உற்சாகப்படுத்த வேண்டும் என்றார் ஆயனரே உமது குமாரி அன்றைக்கு நடனம் ஆடியதாகவே எனக்கு தோன்றவில்லை நடன கலையே ஓர் உருவம் எடுத்து வந்து ஆடியதாகவே தோன்றியது என்றார் மகேந்திரர் சங்கீர்ண ஜாதி தாளத்தை உபயோகப்படுத்தி ஓர் ஆட்டம் கற்பித்திருந்தேன் அதை ஆட முடியாமல் போய்விட்டது என்று ஆயனர் ஏமாற்றமான குரலில் கூறினார் ஆம் ஆம் இன்னும் என்னவெல்லாமோ பிந்தைகள் வரப்போகின்றன என்று எனக்கு தெரிந்துதான் இருந்தது நடுவில் எழுந்து போக நேர்ந்ததில் எனக்கு ஏற்பட்ட வருத்தத்தை சொல்லி முடியாது அவ்வளவு முக்கியமான செய்தியாய் இராவிட்டால் நான் போயிருக்க மாட்டேன் என்றார் சக்கரவர்த்தி நானும் கேள்விப்பட்டேன் பிரபு நமது ராஜ்யத்துக்குள்ளே அந்நியர்கள் படையெடுத்து வந்திருக்கின்றார்களாமே என்ன தைரியம் என்ன துணிச்சல் அவர்களுக்கு என்று ஆயனர் உண்மையான ஆத்திரத்துடன் கூறினார் அந்த துணிச்சலுக்கு தகுந்த தண்டனையை அவர்கள் அடைவார்கள் ஆயனரே பல வருஷ காலமாக பல்லவ ராஜ்யத்துக்குள் பகைவர் படைகள் நுழைந்ததில்லை நான் போர்க்களத்தை கண்ணால் காண வேண்டும் என்பதற்காக என் தந்தை என்னை இலங்கையில் நடந்த போருக்கு அனுப்பி வைத்தார் ஆனால் நரசிம்மனுக்கோ இங்கேயே போர்க்களத்தை பார்க்கும்படியான பாக்கியம் நேரிட்டிருக்கிறது வாதாபி அரசன் புலிகேசி பெரும் படைகளை திரட்டி கொண்டு படையெடுத்து வருகிறான் நாமும் பெரும் பலன் திரட்டி கடும் போர் செய்ய வேண்டியதாய் இருக்கும் ஆனால் ஒரு விஷயம் சொல்லுகின்றேன் நமது ராஜ்யத்தில் படை படையெடுத்ததனால் எனக்கு உண்டாகும் கோபத்தை காட்டிலும் அதனால் சிவகாமியின் அரங்கேற்றம் தடைப்பட்டதுதான் எனக்கு அதிக கோபத்தை உண்டாக்குகிறது இந்த குற்றத்துக்கு தகுந்த தண்டனையை அவர்கள் அனுபவித்தே தீர வேண்டும் என்றார் இதை கேட்ட ஆயனர் பெருமையினால் பூரித்தவராய் அருகில் தலை குனிந்த வண்ணம் நின்ற சிவகாமியை அருமையுடன் நோக்கினார் சக்கரவர்த்தி மேலும் கூறினார் அரங்கேற்ற தன்று நான் என்னவெல்லாமோ திட்டம் போட்டிருந்தேன் அதெல்லாம் ஒன்றும் முடியாமல் போயிற்று சபையிலேயே செய்திருக்க வேண்டிய சம்மானத்தை இங்கேயாவது செய்யலாம் என்று உத்தேசித்திருக்கின்றேன் அதற்கு ஆட்சேபனை ஒன்றும் இல்லையே இவ்விதம் சொல்லிக்கொண்டு கொண்டு சக்கரவர்த்தி தம் கையில் இருந்த ரத்தின பையில் இருந்து அழகான முத்து மாலையை எடுத்தார் அப்போது ஆயனர் பெருமானே தங்கள் திருக்கரத்தினால் கொடுக்கும்போது எங்கே கொடுத்தால் என்ன சிவகாமி உன் பாக்கியமே பாக்கியம் இந்த பரத கண்டத்திற்குள்ளே சகல கலைகளின் நுட்பங்களையும் நன்கு உணர்ந்தவரான உன்னுடைய திறமையை மெச்சி உனக்கு போகிறார் என்று கூறி சமிக்கை செய்யவும் சிவகாமி முன்னால் வந்து சக்கரவர்த்தியை பணிவுடன் வணங்கி கரங்களை நீட்டினார் மகேந்திரர் முத்து மாலையை எடுத்து சிவகாமியின் நீட்டிய கரங்களில் வைத்த போது இது என்ன, மீண்டும் மாலை அவள் கையில் இருந்து நழுவி கீழே தரையில் விழுந்து விட்டது ஆயனரின் முகம் சட்டென்று சுருங்கியது மகேந்திர பல்லவருடைய திட சித்தம் கூட சிறிது விட்டதாக அவருடைய புருவங்களின் நெருப்பில் இருந்து தெரிந்தது சிவகாமியின் மனதிலும் ஏதேனும் கஷ்டம் ஏற்பட்டிருக்குமோ என்னவோ நமக்கு தெரியாது ஆனால் அடுத்த கணத்தில் அவளுடைய முகம் மலர்ந்ததை பார்த்தால் அவளுடைய உள்ளமும் மலர்ந்திருக்க வேண்டும் என்று நிச்சயமாக தெரிந்தது கீழே விழுந்த முத்து மாலையை அந்த கணத்திலேயே குமார சக்கரவர்த்தி சட்டென்று குனிந்து எடுத்தார் எடுத்த மாலையை சிவகாமியின் நீட்டிய கரங்களில் அவர் வைக்க சிவகாமி அதை ஆர்வத்துடன் வாங்கி கண்களில் ஒத்திக்கொண்டு கழுத்திலும் அணிந்து கொண்டான் அந்த முத்துமாலை பரிசை குமார சக்கரவர்த்தியின் கையினால் பெற்றுக்கொள்ள நேர்ந்தது பற்றி சிவகாமியின் உள்ளத்தில் பொங்கிய உவகை முகத்திலும் பிரதிபலித்தது இயல்பை